அனு இன்னும் உன் மேல கோவமா தான் இருக்காங்களா?
இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்ல. நாங்க ஜாலியா தான்டா இருக்கோம். ஏன் கேக்குற?
ஏன் கேக்குறேன்னா, அந்த வீட்ல உனக்கே தெரியாம நான் ஒரு கேமரா வச்சிருக்கேன். அதுல நீ குட்டி பாஸ கொடுமைப்படுத்துற மாதிரி தெரிஞ்சிச்சு.
உன் குட்டி பாஸ் உன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரா?
அனு இதை பத்தி எதுவும் சொல்லல ஆகாஷ். அவங்க உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி நடந்துக்கிறதும் நீ அதை மேனேஜ் பண்றதை பார்த்தாலே உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
ராகவ், அவங்களுக்கு நான் செஞ்சது மிகப்பெரிய தப்புடா. அவங்க என்னை திட்டுறது, என்னை பார்த்து சுயநலவாதின்னு சொல்றது, இதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. அவங்க கோபம் நியாயமானதுதான், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அவர் மேல நீ இன்னும் கோவமா தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுதானு. ஆனா நீ அங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் அப்பா அம்மா இங்க நிம்மதியா இருப்பாங்க.
நிஜமாவே எங்களுக்குள்ள ஒன்றும் சண்டைலாம் இல்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா செல்ல சண்டைகள்லாம் இருக்க தானே செய்யும்.
ம்,
ஏன் நம்ம அப்பா அம்மாலாம் சண்டை போட்டுக்கிட்டதே இல்லையா? அந்த மாதிரி தான்.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிரு அனு, நீ எதையும் மறைக்காத.
இதுல மறைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நான் அணுக்கழுத்துல தாலி கட்டினது நான் அவசரமா எடுத்த முடிவுலாம் கிடையாதுடா. அவங்க வாழ்க்கை நான் இல்லாம நிம்மதியா இருக்காதுன்னு, என் வாழ்க்கை அவங்க இல்லாம முடிஞ்சு போயிடக்கூடாதுன்னு யோசிச்சு யோசிச்சு எடுத்த முடிவு தான். அதுக்கு அனு ரியாக்ட் பண்றது தான் நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு. அவங்க காதலுக்காகவும் அவங்க சம்மதத்துக்காகவும் நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப அவங்க என்னை அடிச்சாலும் திட்டுனாலும் அதையும் நான் ஏத்துக்க தயாரா தான் இருக்கேன். அந்த விதத்திலேயாவது அவங்க என்கிட்ட உரிமை எடுத்துக்கிறாங்களேன்னு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
அப்பா அம்மாவை எதை பத்தியும் யோசிக்காம சந்தோஷமா இருக்க சொல்லாபி. இங்க என்ன நல்லா பாத்துக்க நிறைய பேர் இருக்காங்க.
ஹம், நீ பயங்கரமான குடும்ப ஸ்திரீ ஆயிட்டேன்னு தெரியுது.
ஆகாஷ், நீ காதல்ல மட்டும்தான் பெஸ்ட்டுன்னு நினைச்சேன். இப்போ மேரேஜ் லைஃப்லையும் பயங்கர புரிதலோட இருக்கடா. குட். அனு உண்மையாவே லக்கி தான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. அனு கோபத்துக்கு காரணமே எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அனு தாண்டா பெஸ்ட்டு.